அன்பின் வடிவங்களே, அன்பே கடவுள். அன்பு தளிரிலிருந்து சேவை என்னும் மொட்டுவிட்டு பக்தியாக மலர்கிறது. நீருக்கு தன்மையும் நெருப்புக்கு வெம்மையும் போல மானிடருக்கு அன்பு இயற்கையானது. அன்பு, இரக்கம், தியாகம் இவை நிரம்பிய உள்ளம் நறுமண மலர்கள் நிறைந்த நந்தவனம். வெறுப்பு, கோபம், பொறாமை நிரம்பிய உள்ளம் நாரிடும் குட்டையே. அன்புள்ளோர் நல்ல மக்கள், அன்பில்லார் பொல்லா மக்கள். அகந்தை தோல் அகற்றி தன்னல விதை நீக்கி அன்பு கனியை உண்டு மகிழ வேண்டும். அடுத்தவர் இன்பத்தில் நாம் மகிழ்ந்து மற்றவர் துன்பத்தில் நாம் நெகிழ்ந்து ஏகமாக இருப்பதே இறையருள் பெரும் வழி. அன்பின் வடிவங்களே, உண்பதற்காக உயிர் வாழாது உயிர் வாழ்வதற்காக உண்ணுங்கள். அழியா பொருளை உணர்ந்து அதை அடையும் முயற்சியில் ஏற்படும் தடங்கல்களை தாங்குவதே தவம். மனசாட்சிக்கு செவிசாய்த்தால் நேரான பாதையில் சீராக செல்லலாம். இல்ல தூய்மையை விட இதய தூய்மையே உயர்ந்தது. அன்பெனும் விளக்கணைந்தால் பொறாமை எனும் இருள் சூழும். பொன் பொருளை இழப்பதல்ல தியாகம், ஆசைகளை அழிப்பதே தியாகம். ஆயிரம் நூல்கள் பயிலுவதை விட ஒரு உயர்ந்த நூலின்படி ஒழுகல் மேலானது. ஆண்டவனிடம் அன்பு செலுத்துதல் என்பது எல்லோரிடமும் தெய்வீகம் காணுதல். அன்பின் வடிவங்களே, செயற்கை கோள் படைத்த விஞ்ஞானியை பாராட்டும் நாம் இயற்கை கோள் படைத்த இறைவனை எண்ணி பார்க்க வேண்டாமா?